Hello friends, welcome to Jenny Cooks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் வந்து தொடங்கிருச்சு. இந்த வெயில் காலம் வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த வருஷம். இந்த வெயில்னால நம்மளோட உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாயிரும். என்ன வகையான உணவு வகையெல்லாம் சாப்பிட்டா இந்த உஷ்ணத்துலேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கொஞ்ச நேரம் நம்ம வெளியில் போயிட்டு வந்தால் கூட நமக்கு வந்து உடல் சூடு பிடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ உணவு வகைகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டு வகையான உணவு வகைகள் இருக்கிறது. ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து உஷ்ணப்படுத்துறது. இன்னொரு ஒரு வகையான உணவு நம்ம உடம்பை குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது. ஒரு சில தவறான கருத்துக்களில் நம்ம இருப்போம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சில்லுன்னு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு குளிர்ச்சி ஆயிரும், சூடாக சாப்பிட்டா நம்ம உடம்பு வந்து உஷ்ணமாயிரும். அது வந்து தவறான கருத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு உஷ்ணம் கொடுக்கக்கூடிய உணவு வகைகளை சாப்பிடும்போது நமக்கு சீக்கிரமாக ஜீரணமாகும், அஜீரண கோளாறு வராது, ரத்த ஓட்டம் ரொம்ப சரியாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்ட சாப்பாடு வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் இதமானதாக இருக்கும். நம்ம குளிர்ச்சியான உணவு சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். நம்ம உடலுக்கு அதிக அளவு பலமும் கிடைக்கும். இதனால் நம்ம தினமும் சமைக்கும்போது குளிர்ச்சியான உணவும் உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய உணவும் ரெண்டும் கலந்து சமைச்சோம்னா நம்ம உடம்பு வந்து சமமான நிலையில இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடல் வந்து ரொம்ப உஷ்ணமாயிரும். இதுக்கு என்ன வகையான பழ வகைகள்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை வகையை சார்ந்த அனைத்து பழ வகைகளும் ரொம்ப நல்லதுங்க. அதாவது எலுமிச்சை பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி. இந்த வெயில் காலத்தில் வேற என்னென்ன பழம்லாம் நம்ம உடம்பு குளிர்ச்சிப்படுத்துதுன்னா நெல்லிக்காய், பேரிக்காய், ஆப்பிள், முலாம்பழம், மாதுளை, தர்பூசணி. இந்த வகையான பழமெல்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியதுங்க. நம்ம நாட்டிலே விளையிற பழம் தான். ரொம்ப சீப் ரேட்லேயே நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வாங்கி அன்றாட உணவில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா இந்த வெயில் தாக்கத்துலேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதுக்கப்புறமா காளான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை காய்கறிகள். பச்சை காய்கறிகள் வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டோம்னா உடல் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த உஷ்ணம் வந்து நம்மளை தாக்காது. அப்புறம் கீரை வகைகள். அன்றாடம் வந்து கீரை வகைகள் வந்து டெய்லி சேர்த்துக்கோங்க. கீரை வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. அதுக்கப்புறமா இப்போ நான்வெஜ்ஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மட்டன் அதிகமாக எடுத்துக்கோங்க, சிக்கன் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து சூடு. அப்புறம் மீன் எடுத்துக்கலாம், மீன் வந்து குளிர்ச்சியானது. அதுக்கப்புறமா முள்ளங்கி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த உணவுலாம் நம்ம வந்து அன்றாடம் சமைக்கக்கூடியது தான். இந்த உஷ்ணத்தை தாங்கக்கூடிய சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். Thank you.